Praise the Lord. 3 நிமிடம் 3 வசன பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு துணிச்சல். அதாவது இன்றைக்கு எல்லா காரியத்திற்கும் நாம் பயந்து கொண்டு தான் இருக்கிறோம். என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, நம் வாழ்க்கைக்கு வேண்டியதெல்லாம் எப்படி சந்திக்கப்படுமோ என்று பயத்தோடவே ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படி இராதபடிக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற இந்த 3 வார்த்தைகளை கொண்டு நாம் பலப்பட கர்த்தர் உதவி செய்வார். எடுத்துக்கொள்ளலாம். யோசுவா 1:9 வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார். பாருங்க, நான் உனக்கு தான் ஆர்டர் பண்ணியிருக்கேனே, கட்டளையிட்டிருக்கிறேனே, நீ பயப்படாதுன்னு சொல்லி நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்கிறேனே, எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க, எதுக்கு நீங்கள் கலங்குறீங்கன்னு கேட்குறாரு. ஸோ நமக்கு வருகிற சூழ்நிலை நிமித்தமாக நம்ம பயந்துக்கிட்டோ இல்லை கலங்கிக்கிட்டோ இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற நிச்சயத்தோடு இருந்தோம்னால் நிச்சயமாகவே நம்முடைய பிரச்சனைகள் சமாதானத்துக்கு ஏதுவாய் மாறும் என்பதில் மாற்றமே கிடையாது. இரண்டாவது வசனத்துக்குள்ள நாம் கடந்து செல்லலாம். அது சங்கீதம் 27:1. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர். யார் பாருங்க, அவர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். நான் இருளில் இருந்தாலும் அவர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். எனக்கு மீட்பை கொடுக்கிற ரட்சிப்புமானவராக இருக்கிறார். அது மாத்திரம் கிடையாது, யாருக்கு பயப்படுவேன், யாருக்கு அஞ்சுவேன், என் ஜீவனின் பலனானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய ஜீவனுக்கும் பலனானவர் அவர் தான். இந்த உலகத்தில் வாழும்போது நான் இருளில் இருக்கும்பொழுது வெளிச்சை காண்பிக்கிறவரும் அவர் தான். அப்படின்னும் போது நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நியாயமாக கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் பலப்பட்டிருந்தோமானால் அவருடைய வழியில் நடக்கும்போது பயம் அறியாத பிள்ளைகளாக இந்த உலகத்தில் நிச்சயமாக ஜீவிக்க முடியும். கர்த்தர் அதற்கு உதவி செய்வார். நான் மூன்றாவது வசனத்துக்குள்ளாய் கடந்து செல்லலாம். அது ஏசாயா 41:10 வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். பாருங்க, பயப்படாதே, திகையாதே, எதையும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எதுக்காக பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நான் என்ன சொல்றாரு, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்றாரு. உனக்கு எல்லாவற்றிலும் உதவியாக நான் இருப்பேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாவற்றிலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவித காரியங்களையும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று நிச்சயத்தோடவே இந்த உலகத்தில் ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்வார். அதற்கான பலனையும் அதற்கான ஆற்றலையும் துணிச்சலையும் நம் வாழ்க்கையில தந்து நம்மளை தைரியப்படுத்தி இந்த உலகத்தில் வெற்றி நடை போட கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு இருப்பார் என்பதில் மாற்றமில்லை. அப்படியா தேவன் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளை மாத்திரமல்ல, வருகிற எல்லா நாட்களிலும் நீங்கள் வாழ்கிற ஜீவிக்கிற எல்லா நாட்களிலும் உங்களோடு கூட இருந்து தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய நிச்சயமாக அவருடைய நம்பிக்கையின்படி நீங்கள் வைத்த நம்பிக்கையின்படி உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.